ராசி தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பங்கு சந்தையில், அதாவது வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து யார் வந்து ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப மிக தெளிவாக நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. பொதுவாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பங்கு சந்தையில் வந்து நிறைய பேர் வந்து நிறைய வந்து சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து சில இழப்புகள் இருந்தாலும் கூட சில பேர் வந்து தொட்டாலே வந்து மொத்த பொருளாதாரத்தையும் இழந்து கஷ்டப்படக்கூடிய நிலையை வந்து நம்ம நிறைய பேர் பார்க்குறோம். இதனால் வந்து தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்குலாம் நிறைய பேர் வந்து போயிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்து இதை ஆய்வு பண்ணும்போது இதுக்கு ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவு தரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை பதிவிடுறோம். பொதுவாக நான் சொல்லக்கூடிய அமைப்பு உள்ளவங்க வந்து இந்த sharmarket பக்கமே வந்து போகக்கூடாது, தொடவே கூடாது அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியம். இதை வந்து நான் சொல்கிறத உங்களுடைய ஜாதகத்தில் வந்து நீங்கள் வந்து ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா கட்டாயமாக வந்து அதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஒரு ஜாதகத்தில் அது பார்த்தீங்கன்னா ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் 12 ராசி கட்டங்கள் இருக்கும். அந்த ராசி கட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ராசியாக வேணாலும் இருக்கலாம், எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம், எந்த நட்சத்திரம் வேணுமானாலும் இருக்கலாம். சரிங்களா? உங்கள் ராசி கட்டத்தில் செவ்வாய் 9 நவகிரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துல ராகு கேது இந்த கிரகங்கள் இருந்துச்சுன்னா கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பங்கு சந்தையில் வந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை வந்து இழக்கக்கூடிய தன்மை வந்து பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த செவ்வாய் இருக்கிற இடத்துல இருந்து 1 2 3 4 5 அப்படி எண்ணும்போது அந்த செவ்வாயோட ராகு கேதுகள் இருந்தாலும் சரி, அந்த செவ்வாய் இருக்கிற இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல வந்து ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தாலும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்தில் செவ்வாயிலிருந்து எண்ணிட்டு வந்தீங்கன்னா 7ஆம் இடத்துல 7ஆம் பாவத்தில் வந்து ராகு அல்லது கேதுகள் இருந்தாலும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாயிலிருந்து எண்ணும் பொழுது 9ஆம் இடம், அந்த 9வது கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுகள் இருந்தாலும், அதாவது செவ்வாயிலிருந்து எண்ணும்போது 1 5 7 9 இந்த இடங்கள்ல இந்த ராகு கேதுகள் இருக்கும்போது அவங்க வந்து இந்த sharmarket அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பங்கு சந்தையில் வந்து தொழில் பண்ணுறதுக்கான அமைப்பை வந்து தவிர்த்துறது ரொம்ப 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 நல்லதுங்க. இதை நம்ம வந்து அனுபவத்தில் பார்த்த விஷயம். அதனால் வந்து இவங்க எக்காரணம் கொண்டும் எந்த சூழ்நிலையிலுமே வந்து அந்த பக்கம் வந்து போகாமல் இருக்கிறது வந்து இவங்களுடைய பொருளாதாரத்தையும் காப்பாற்றிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு நிம்மதி அடைகிறதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். கட்டாயமாக இந்த பதிவை நீங்கள் பார்த்து ஒரு விழிப்புணர்வு அடைஞ்சு உங்கள் வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைய எல்லாம் வல்ல குருவர்களும் இறையர்களும் துணை இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.